பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர், பெருக பண்ணுகிறவர், மகிழ பண்ணுகிறவர். உங்களுடைய வேலை, பிஸ்னஸ், குடும்பம், காரியங்கள், வருமானம், நிறைய காரியத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு செழிப்பு இல்லை, ஒரு பெருக்கம் இல்லைன்னு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பெருக பண்ண விரும்புகிறார். எப்படி பெருக பண்ணுவாராம்? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நான் நடப்பிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் உங்களை சின்னவனா இருக்கிறீங்க, சிறியவனா இருக்கிறீங்க, பலத்த ஜாதியா மாற்றுவாராம், உங்களை மேன்மைப்படுத்துவாராம், உங்களை பெருக பண்ணுவாராம். ஒன்றும் நடக்கலையேங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏற்ற காலத்துல தேவன் எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். உங்களை வேலையில உயர்த்துவதற்கு ஒரு காலம் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை ஆசீர்வதித்து பெருக பண்ண ஒரு காலம் இருக்குது. படிப்பில் உங்களுக்கு ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்த ஒரு காலம் இருக்குது. உங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து அதை பெருக செய்ய ஒரு காலம் இருக்குது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அப்ப ஆண்டவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியா செய்கிறவர். ஆனா ஏற்ற காலத்துல அதை தீவிரமாய் நடப்பிப்பேன்றார். என்னைக்கு நினைக்கிறீங்க? தீவிரமா, இனி தாமதிக்க மாட்டார். சீக்கிரத்துல நடக்க போகுது. சீக்கிரத்துல அற்புதத்தை காண போறீங்க. சீக்கிரத்துல உங்களை பெருக பண்ணுவார். விசுவாசிங்க. ஆண்டவரே, நீங்க இந்த சீக்கிரத்தில் ஆசீர்வதித்து பெருக பண்ண போறீங்க, உயர்த்த போறீங்க, ஜெயம் கொடுக்க போறீங்க, ப்ரொமோஷன் கொடுக்க போறீங்க, ஆசீர்வதிக்கிறீங்க, குடும்பத்தை பெருக பண்ணி சந்ததியை பெருக பண்ண போறீங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருங்க. தகப்பனே, நீர் பெருக பண்ணுகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிக்கிற தேவன். இதோ உம்முடைய வேளை வந்துவிட்டதென்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாள் முதல் அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை காணட்டும். ஆண்டவரை உயர்வுகளை காணட்டும், பெருக்கங்களை காணட்டும், குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை காணட்டும், வேலையிலே, ஊழியத்திலே, படிப்பிலே ஆசீர்வாதத்தை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பெருக்கமும் ஆசீர்வாதமும் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.